நெறஞ்சுதான் சரி ஆள உடுமா வர வர நீ என் பேர வாயத்திறந்து கூப்பிடுது இல்ல ரேடியோ தான் கூப்பிடுது இவங்க பெரிய ஜான்சிகிராணி இவங்க பேர வாயத்திறந்து கூப்பிட்டா தான் வெளியே வருவாங்க மொத்த எனர்ஜி வேஸ்ட் ஆகுது

இந்த ரெண்டு டெக்னாலஜி கலந்து நான் வீடு வீட்டுக்கு பால் சப்ளை பண்றேன் நீ தைரியமா வந்து என்கிட்ட எட்டனாவுக்கு பால் கேக்குற என் பால மோந்து பாக்குறதுக்கு உதவுமா இந்த எட்டனா பிச்சைக்காரன் நாயே எந்த மரத்தடியில் உட்கார்ந்து இந்த எட்டனா பிச்சை எடுத்த இல்ல உண்டியில் கடையில் ஓட்ட போட்டு உருவினியா ஒட்டு பாரு எவ்வளவு வருஷம் வச்சிருக்கானு இங்க நின்ன இடிச்சு தள்ளிடுவோம்ப்பா உன் புருஷம் பேர் என்ன அந்த நாய் காலையில் சேர்ப்படி அஞ்சு மணி சொல்லி வை அவனுக்கெல்லாம் காபி கேக்குதா அந்த வாயை போட்டு மண்ணுல வச்சு தேச்சு விடு கமால் குயிக் குயிக் குய் வாட் டான்சன் கிடியே போய் தம்பி நீங்க யாரு யோ எடுத்து வங்கியா எடுத்து வையா என்ன பே நீங்க யாரு தம்பி நீங்க இல்ல போய் யோ எடுத்து வங்கியா நீங்க எல்லாம் தூர் தானே யாரு என்னன்னு யாரும் கேட்க கூட தெரியுமா கமானியா குய்க்கியா தம்பி நீங்க யாருன்னு எனக்கு மட்டும் சொல்லுங்களே ஐயோ ஊரு எல்லாம் சாஸ்தியா இந்த கறி கடிக்குது இங்க என்னை என்ன அடிக்கடி தொந்தரவு பண்ண கூடாது நான் படிச்சவன் ஜாக்கிரதை

You poor man? man? Oh, man. man. I poor man. Thanks பால் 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 என்ற வந்த எட்டுக்கு சுண்ணா படிச்ச மாதிரி உடம்பெல்லாம் வெள்ளையா இருக்கு மூஞ்சி மட்டும் தாட்டி இருக்கு கொஞ்சம் பேசுங்க நான் ஒரு தேசியவாதி அதனால தான் ஊருக்குள்ள கொடிய கொடியா அந்த கொடியா

வெள்ளக்காரன் கொடியை இறக்கிட்டு நம்ம கொடிய ஏத்துறதுக்கு உசிரியே கொடுத்தாங்க நீங்க என்னடானா தம்மா துண்டு முட்டாய்க்கு தெரு தெருவா லோலோன்னு அலையறீங்க திருந்துங்கடா டேய் ஐயா இவ்வளவு நாளா மூடி கிடந்த அறிவு கண்ண நீங்க திறந்துட்டீங்கயா உன் கண்ணனை துருப்பிடிச்சு இரும்பட்டியா பெட்டியா பீரோவா நான் திறக்கிறதுக்கா இப்ப இருந்து இந்த நிமிஷத்துல இருந்து எனக்கு தேசிய உணர்வு வந்துருச்சியா இப்போ ஒரு நிமிஷம் நீ மனுஷனே இல்ல தெரியுமா அதை விடுங்கயா என் உடம்பு துண்டிக்குதுயா இந்த தேசத்துக்காக இந்த நாட்டுக்காக

பால் ஊட்டி வளர்த்த கீழி பழம் கொடுத்து பார்த்த கீழி பால் பால் இது பால்! தமிழ் இப்ப நீ என்ன பாட்டு பாடுன பேசனேங்க… பேசுனியா இல்ல நீ பாடுன உன் குரலே குயில்மா இருந்தது கை காட்டும் கண்ணுமணி கொஞ்சம் மோகம் காட்டு முத்துமணி காட்டாதே பழையல் கைய ஆட்டாதே வெளியில் வா பசுங்களே பாரமணி நான் ஊருக்கே பால்ல தண்ணிய கலந்து ஊத்துறேன் ஓ ஒருத்திக்கு மட்டும்தான் என் மனசையே கலந்து ஊத்துற பத்திரமா பிடிச்சுக்கோ

கிட்னிய குடுங்க ஒரு கண்ண நோண்டி குடுங்க மூக்க அறுத்து பாதிய குடுங்க இல்லனா வயித்துக்குள்ள கைய விட்டு கோடல புடிங்க ஒரு 10 மூளை குடுங்க அது என்ன ஆ உன இதே இதே என்னடா மாமூலா சொல்லிட்டு இருக்கீங்க இத பார் ஏ லைல்ல ரொம்ப நீ கிராஸ் பண்ற நான் ரொம்ப மோசமானவ கெட்டவன் நான் பாசமானவ நல்லவ நீ பாம்பு புத்துக்குள்ள கைய விடுற அது உன்ன கொத்தாம விடாது நான் கை விடுறதே அந்த பாம்போட விஷப்பல்ல புடுங்கிறதுக்கு தான்

ரெண்டு பேரும் யாரும் வச்சாங்கறத நான் தான் முடிவு பண்ணணும் வீட்டுக்குள்ள வச்சு பேச வேண்டிய விஷயத்தை வெளிய வச்சு பேசுறீங்க வீட்டுல வீசி ஆமா வாங்க பின்னால அந்த பொண்ணு கிடப்பான்னு மனப்பால் குடிக்காதரா கழுதப்பால் குடிச்ச கருங்காட்டேரி பொன்ன மாதிரி பால் பிச்சுற கை நாட்டுக்கு உத்தர குத்துவான்னு மனப்பால் குடிக்காத உன் மூஞ்சி நிறைய கரியலி தான் பூச போறான் என்னடா சிரிக்கிற நான் வயசுல பெரியவன்

அது நீ செத்ததுக்கு அப்புறம் தான் அத நல்லா நீ ஞாபகத்துல அக்கா ஒண்ணு வருது மேகலை மணிமேகலை என்னடா வெக்கமா பிள்ளைங்க வந்திருக்கானுங்க பாருடா பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகலை அதனால அதுக்கு வெக்க வெட்டு போகலை இருக்காதுங்களா பின்ன சிரிடா சிரி ஆ ஐயோ என்ன ஆச்சு ஒன்னோ பண்ணிட்டியடா தங்கச்சி இந்த ரெண்டு பேர்ல உனக்கு யாரை பிடிக்குதோ அட்னுடா அவங்க கழுத்துல மாலையை போட்டு கணவனா திறந்ததுக்கு தாய் ஓ அம்மா அம்மா தாயே என்ன காப்பாத்துமா ஏன் கழுத்துல மாலை போட்டு என் வாழ்க்கையை வீணாக்கிடாதம்மா ஆய் காலில் விழுந்தா மட்டும் என் தங்கச்சி உன்னை கட்டிக்கிறான்னு சொல்லி மனப்பால் குடிக்காத தச்சி நாய நான் எங்கட மனப்பால் குடிக்கிறேன் நானே டின்னு வச்சுட்டு வீடு வீட்டுக்கு பால் ஊத்திட்டு இருக்கேன் அம்மா நான் ஒரு படிக்காத அம்மா தண்ணி ஊத்துன பாவி வாங்கின கடனை திருப்பி கொடுக்க முடியாத சண்டான உடம்பு பூரா சொரி சரங்கு வியாதியோ வியாதி என்ன கல்யாணம் பண்ணி நீ எந்த சுகத்தையும் அனுபவிக்க முடியாதுமா பாருமா என் தம்பியை கட்டிக்குமா அண்ணி சரிபடி கொடுங்க இப்போ நீ எதுக்கு அவனை அன்னின்னு நீங்க தானே கட்டிக்க போறீங்க அப்பா அண்ணிதானே வாங்க கட்டிக்கிறோம் அங்க சென்னை நான் ஒரு மோசமான நான் கொடுத்தா உருப்படவே உருப்படாது நான் தஞ்சி எல்லாரும் செத்து போயிடுவாங்க அப்படியே கவர்மெண்ட் அதனால மூத்தவர் இந்த மண்ணில் அம்மா நான் ஒரு நான் ஒரு நான் ஒரு சோமாரி நான் ஒரு நான் ஒரு ஐயோ நான் ஒரு

போங்கடா ஆளு கூட தெருக்கு போய் நாயா பேச அலைஞ்ச தங்கச்சி வெயில் அடிக்காம கருத்துருவ